நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
டேய் டேய் Ram, இங்க தனியா நின்னு என்ன பண்ணிட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு? ஏன் உன் முகம் இப்படி டல்லா இருக்கு? உடம்பு சரியில்லையா? உங்க அப்பா ஏதாவது அடிச்சாரா?
உண்மையிலேயே என்ன நடந்ததுன்னு சொன்னா நீ நம்ப மாட்ட. கண்டிப்பா கிண்டல் பண்ணுவ.
அப்போ நீ சொல்லவே சொல்லாத. நீ வழக்கம் போல ரீல் விட்டா நான் கண்டிப்பா கிண்டல் பண்ணுவேன்.
இல்ல Pooja, இது ரீல்லாம் இல்ல. நேத்து கணபதி.
என்ன, நேத்து கணபதி பீட்சா வாங்கி தந்தாரா?
இல்ல Pooja,
அப்போ வாங்கி தரேன்னு ஏமாத்திட்டாரா? இங்க பாரு, இந்த கணபதி கதைய தயவு செஞ்சு என்கிட்ட சொல்லாத, நான் நம்ப மாட்டேன். நீ சொல்ல சொல்ல நான் திரும்ப திரும்ப கிண்டல் தான் பண்ணுவேன்.
இது எப்பவும் நடக்கிற மாதிரி இல்ல Pooja.
சரி சொல்லு, புதுசா ஏதோ காமிக்ஸ் புக் படிச்சிருக்க, அந்த கதையை கொஞ்சம் மாத்தி சொல்ல போற, அதானே? சொல்லு.
ஐயோ, இது கதையெல்லாம் இல்ல, நான் சொல்றத நம்பு. நேத்து கணபதி எனக்காக அடி வாங்கினாரு தெரியுமா?
என்னது, கணபதி உனக்காக அடி வாங்கினாரா?
ஆமா Pooja, கணபதிய நேத்து அப்பா அடிச்சிட்டாரு.
உங்க அப்பா சாமியை அடிச்சாரா? ஐயோ பிள்ளையாரப்பா, இன்னும் இவன் என்னென்ன கதையெல்லாம் விட போறானோ. டேய் Ram, வர வர உன் காமெடிக்கு அளவே இல்லாம போச்சுடா. கண்ட கண்ட கார்ட்டூன் சேனலை பார்த்துட்டு நைட்டு கனவு கண்டுட்டு காலையில வந்து உளர வேண்டியது.
ஐயோ, நான் உளரல Pooja, நான் உண்மையை தான் சொல்றேன். எங்க அப்பா என்னதான் அடிச்சாரு, ஆனா எனக்கு பதிலா பிள்ளையாரப்பா எல்லா அடியும் வாங்கிக்கிட்டாரு.
டேய் என்னடா உளர்ற? பிள்ளையாருன்னு தெரிஞ்சிருந்தா உங்க அப்பா எப்படி அடிப்பாரு?
எங்க அப்பா கண்ணுக்கு தான் பிள்ளையார் தெரியவே மாட்டாரே. Pooja, உனக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, கணபதி என்னோட கண்ணுக்கு தவிர வேற யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டாருன்னு.
நீ சொல்றதெல்லாம் கேட்க நல்லாதான் இருக்கு, ஆனா நம்ப முடியல.
ஐயோ Pooja, உன்னை நான் எப்படி நம்ப வைக்கிறதுன்னு ப்ராமிஸா எனக்கு தெரியல. நான் கிரிக்கெட்ல ஜெயிச்சதும் குஸ்தியில ஜெயிச்சதும் எல்லாமே பிள்ளையாரால தான்.
நீ ஏதோ ட்ரிக் பண்ற, அதை மறைக்கிறதுக்கு கணபதினு கதை கட்டுற.
Pooja, நீ என் பெஸ்ட் ஃப்ரெண்டு. நீயே என்ன நம்பலன்னா வேற யார் நம்புவா?
யாரும் நம்ப மாட்டாங்க. ரீல் விடுறதுக்கும் ஒரு அளவு இருக்கு.
ஐயோ, உன்னை நான் எப்படி நம்ப வைக்கிறது?
உன்கிட்ட பேசுற கணபதி என்கிட்டயும் பேசட்டும், அப்புறம் நான் நம்புறேன். எல்லாரையும் நம்ப வைக்கிறேன்.
ஏய், யாருமே நம்ப வேண்டாண்டி. இனிமே கணபதியை பத்தி எந்த விஷயத்தையும் நான் உன்கிட்ட சொல்ல மாட்டேன்.
Ram, Ram, ச்சே, இவன் சொல்றதை எப்படி நம்புறது? அவன் சொல்றதெல்லாம் அப்படியே நம்புறதுக்கு நான் ஒன்னும் முட்டாள் இல்ல. அவன் சொல்றது உண்மையா இருந்தா கணபதி என் கணக்கும் தெரியணும்ல. இதுல ஏதோ ட்ரிக் இருக்கு, அது என்னன்னு நான் கண்டுபிடிக்கிறேன்.
அப்போ உன் நண்பன் மேல உனக்கு நம்பிக்கை இல்லைல்ல? நம்ப வச்சுட்டா போச்சு.
ஐயோ, என்ன சைக்கிள் பெல் தானா அடிக்குது? யார் அடிச்சிருப்பா? இங்கதான் யாருமே இல்லையே. ஒரு வேளை வேற யாராவது அடிச்சிருப்பாங்க. இல்ல இல்ல, இது என் சைக்கிள் பெல்லு தான். இது எப்படி? டேய் Ram,
என்னாச்சு? உன் டவுட் எல்லாம் தீந்துடுச்சா?
இல்ல, இப்பதான் டவுட்டு இன்னும் அதிகமாச்சு.
என்ன டவுட் அதிகமாச்சா? ஏன்?
Ram, உண்மைய சொல்லு, நீ அங்கிருந்து கோச்சிட்டு போயிட்டேல்ல?
ஆமா.
இல்ல, நீ கிளம்பல, அங்க மறைஞ்சு நின்ன, எனக்கு தெரியும்.
இப்ப என்ன, உன் சைக்கிள் பெல் தானா அடிச்சது அதானே?
என் சைக்கிள் பெல் தானே அடிச்சது உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு எல்லாம் கணபதி சொன்னாரு.
இல்ல, நீ கதை சொல்ற, நீ போகவே இல்ல. நீ தான் மறைஞ்சு நின்னு பெல் அடிச்சிருக்க. எல்லாம் உன்னோட ட்ரிக்கு தான். நீ சொன்னதையெல்லாம் நான் நம்புறதுக்காக நீ செஞ்சதுதான் இது.
ப்ராமிஸா நான் அந்த பெல்ல அடிக்கல. பிள்ளையார் தான் உன் சைக்கிள் பெல் அடிச்சாரு.
என் சைக்கிள் பெல் தானே அடிச்சது உண்மைதான். ஆனா நீயே செஞ்சுட்டு கணபதி கணபதின்னு சொல்ற பாத்தியா, அத நான் நம்பவே மாட்டேன். இது மட்டும் இல்ல, இனிமேல் நீ என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன்.
இனிமே இத பத்தி நீ என்கிட்ட எதுவும் பேசவே கூடாது.
Pooja, Pooja, என்ன கணேஷா இது? நான் உண்மையை தானே சொல்றேன். நான் எவ்வளவு சொன்னாலும் இவ என்ன நம்பவே மாட்டேங்கிறாளே.
நான் இத எதிர்பார்த்ததுதான்.
இப்ப எப்படி நான் அவளை நம்ப வைக்கிறது?
இன்னொரு முறை முயற்சி பண்ணி பாரு.
இல்ல பிள்ளையாரப்பா, என்ன செஞ்சாலும் அவ நம்பவே மாட்டேங்கிறா. உங்களை நேரா பார்த்தா மட்டும்தான் அவ நம்புவா.
அப்படி எல்லாருக்கும் என்னால காட்சி கொடுக்க முடியாது Ram.
அப்ப எப்படி நான் அவளை நம்ப வைக்கிறது?
நம்பிக்கைங்கிறது ஒருத்தர் சொல்லி வரதில்ல, அனுபவத்தால தானா அது வரும். அப்படி வர நம்பிக்கைய அசைக்கவே முடியாது Ram. அவளும் ஒரு நாள் நிச்சயமா நம்புவா. அந்த நாள் கூடிய சீக்கிரம் வரும்.
ம்.
<laughs>
பால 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 Bala Ganapathy.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
கணேசா, பகவானே, விநாயகனே, பிள்ளையாரப்பா, விக்னேஸ்வரா, நீதான்ப்பா என்னை காப்பாற்றணும். உன் பக்தனான என்ன அசிஸ்டன்ட் கமிஷனராக்கி அழகு பார்த்த, ஆரோக்கியத்தை கொடுத்த, அதிகாரத்தை அள்ளி கொடுத்த, எல்லாத்தையும் கொடுத்த எனக்கு அடியனுக்கு அடிமனசுல பயத்தையும் கொடுத்துட்டியப்பா. பகவானே, என்னதான் போலீஸா இருந்தாலும் ஏசிபியா இருந்தாலும் நானும் மனுஷன்தானப்பா. அந்த ரவுடி பயல்களை பார்த்தாலே என் கைகாலெல்லாம் நடுங்குதப்பா. பில்டிங்கை ஸ்ட்ராங்கா கொடுத்துட்டு பேஸ்மெண்ட்டை வீக்கா கொடுத்துட்டியப்பா. உள்ளுக்குள்ள பயத்தை வச்சுக்கிட்டு எத்தனை நாளைக்கு தான் வீராப்பா நானும் நடிச்சுக்கிட்டு இருக்கிறது. விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்துடலான்னு பார்த்தா என் பொண்டாட்டிக்காரி என்ன விட மாட்டேன்றாளப்பா. என்னமோப்பா, எல்லாம் என் பிள்ளையார் நீ தான் பாத்துக்கணும்.
ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கம் கணபதியே நமக. ஓம் விக்னேஸ்வராயர் நமக. ஓம் விக்னேஸ்வராயர் நமக. ஓம் விக்னேஸ்வராயர் நமக. ஓம் வினைகளை தீர்ப்பவனே நமக. ஓம் வினைகளை தீர்ப்பவனே நமக. ஓம் வினைகளை தீர்ப்பவனே நமக. ஓம் வக்கரதுண்டாய நமக. ஓம் வக்கரதுண்டாய நமக. ஓம் வக்கரதுண்டாய நமக.
அப்பா,
ஓ, நீயாமா? ஐயோ, அப்பாவை இப்படி சத்தம் போட்டு கூப்பிடாதேன்னு உனக்கு எத்தனை முறைமா சொல்லியிருக்கேன். பயமா இருக்குல்லம்மா. ஆண்டவா. அம்மாடி, திடீர்னு கூப்பிட்டா மனசெல்லாம் திக்கு திக்குன்னு இருக்குல்லம்மா. அப்பா கை காலெல்லாம் நடுங்குதுல.
அப்பா எனக்கு ஒரு டவுட்டுப்பா.
என்னம்மா டவுட்டு?
அப்பா, நீங்க எவ்வளவு நாளா பிள்ளையார கும்பிட்டுட்டு இருக்கீங்க?
எவ்வளவு நாள் இல்லம்மா, எத்தனை வருஷம்னு கேளு. எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து அந்த கணேசனை தான் நம்ம கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு அந்த கணேசனை விட்டா வேற யார தெரியும்?
அப்பா, அப்போ கணபதி சாமியை எத்தனை தடவை பார்த்திருக்கீங்க?
எத்தனை தடவையா செல்லம். கடவுள் என்ன என் சொந்தக்காரரா? அடிக்கடி அவரை நேர்ல பார்த்து பேசுறதுக்கு கமிஷனரையே நான் நினைச்ச நேரத்துக்கு என்னால பார்த்து பேச முடியலம்மா. கடவுளை வந்து பார்க்க முடியாது, உணரதான் முடியும். ஆமா செல்லம், உனக்கே இந்த சந்தேகம் திடீர்னு வந்தது?
என் கிளாஸ்மேட் Ram இருக்கான்ல, அவன் கணபதியை பார்த்தேன் பேசினேன்னு சொன்னான். அதான்.
என்னது, கணபதிய நேர்ல பார்த்தானா? வெளியில வெளியில சொல்லிடாத, சிரிச்சிருவாங்க. உன்னைய அவன் நல்லா முட்டாளாக்கியிருக்காம்மா.
அப்போ கணபதி சக்தியெல்லாம் எதுவும் கிடையாதா?
என்னம்மா சொல்ற? இந்த உலகத்தையே ஆட்டி வைக்கிறது அந்த கடவுள் தானம்மா. ஏன் விஷயத்தை எடுத்துக்கோ Pooja, என்னையவே எடுத்துக்கோ. என் தகுதிக்கு நான் கான்ஸ்டபிளாவே ஆயிருக்க முடியாது. ஆனா என் கணபதி என்ன அசிஸ்டன்ட் கமிஷனரா உயர்த்தி இருக்காரு. இதுல இருந்தே தெரியலையாமா அந்த கணபதியோட சக்தி என்னன்னு.
அப்போ Ram சொல்றதெல்லாம் பொய்ன்னு சொல்றீங்களா?
Pooja குட்டி, கடவுள் காப்பாத்துவாருமா, ஆனா காட்சி கொடுக்க மாட்டார். உன் குறையெல்லாம் தீர்த்து வைப்பாரு, ஆனா உன் கூட உட்காந்து கொஞ்சிக்கிட்டுலாம் இருக்க மாட்டார். அவர் எல்லா இடத்துலயும் இருப்பாரு. அதுக்காக நீ போற இடத்துக்கெல்லாம் அவர் வரமாட்டாரு. கடவுளை மட்டும் நம்பு. கடவுள் பேரை சொல்லி ஏமாத்துறான் பத்தியா, அவனை நம்பவே நம்பாத. ஐயோ, யாரா இருக்குமோ? காலையிலேயே போன் அடிக்குதே, எவன்னு தெரியலையே. ஐயோ vinayagar, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனு ரிப்பன் கட் பண்றது, சீஃப் கெஸ்ட் நீங்க தான்றா போனா இருக்க கூடாதா? விநாயகனே, பிள்ளையாரே, நீ தாண்டா என்னை காப்பாத்தணும். வரேன், வந்துட்டே.
Hello, yes, Shanthi here. Secretary தான் பேசுறேன். What? Shit!
எவன் மாட்டினான்னு தெரியல.
No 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 no, everybody must be there on time. Okay, bye. ஐயோ பா, ஒரு ஆளு நான் என்னதான் பண்ணுவேன்?
ம்
புத்திசாலியாவும் அழகா பிறந்துட்டாலே இதான் பிரச்சனை. எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நானே தலைமை தாங்க வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு எங்க கிளப்புக்கு மினிஸ்டர் ஃபங்க்ஷனுக்கு நானே தலைமை தாங்க வேண்டியதா இருக்கு. வர வர ஒரு நாளைக்கு 24 ஹவர்ஸ் பத்த மாட்டேங்குதுப்பா. ஐயோ, என்ன பத்தியே பேசுனதுல உங்க ரெண்டு பேரையும் மறந்துட்டேன்.
என்னைக்கு ஞாபகம் வச்சிருக்க, இன்னைக்கு மறக்கிறதுக்குமா?
என்னது?
ஒன்னும் இல்லம்மா. இவகிட்ட வாய கொடுத்தா அவ்வளவுதான்.
அம்மா, இன்னைக்கு மேக்கப் கொஞ்சம் அதிகமா போட்டிருக்க மாதிரி இருக்கு.
என்னது அதிகமாவா? இன்னைக்கு தானே நான் மேக்கப்பே கம்மியா போட்டிருக்கேன். ஏன் மேக்கப் எல்லாம் இருக்கட்டும், நீ என்ன இப்படி நின்னுட்டு இருக்க? போ, யூனிஃபார்ம் போட்டுட்டு வா. யோ பா, ஆவுன்னா அப்பனும் பொண்ணும் சேர்ந்து என்ன கிண்டல் பண்றதே வேலை. நல்ல அப்பனுக்கேத்த பொண்ணுதான் இவ.
எனக்கு என்னடி குறைச்சல்? எப்படி? என் பேரை சொல்லிதான் உன் கிளப்பும் சொசைட்டியும் ஒன்ன மதிக்குது.
ஆமா ஆமா, அசிஸ்டன்ட் கமிஷனர் பொண்டாட்டின்னு உங்க பேரை கேட்டாலே அந்த தொடநடுங்கியான சிரிக்கிறாங்க. பாதி பேர் உங்களை சிரிப்பு போலீஸ்ல சொல்றாங்க. ஏதோ நான் கிளப்போட பிரசிடென்ட்ங்கிறதுனால கொஞ்சம் மதிக்கிறாங்க. பெரிய ஏசிபின்னு நீங்களே சொல்லிக்க வேண்டியதா.
பிள்ளையாரப்பா, எனக்கு தைரியம் கொடுக்குறியோ இல்லையோ, ஆனா இவளை எப்படியாவது ஊமையாக்கிரணும். உனக்கு 108 தேங்காய் இல்ல, 1008 தேங்காய் நான் உடைச்சிடுறேன்.
என்ன வாய்க்குள்ளே மொனகல்? என் வாயை எப்படி கட்டுறதுன்னா?
அம்மாடி சாந்தி, உனக்கு அழகே அந்த வாய் தான், அதை கட்டுறதுன்னா முடியுமாமா?
பால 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 Bala Ganapathy.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
அம்மாடி சாந்தி, உனக்கு அழகே அந்த வாய் தான், அதை கட்டுறதுன்னா முடியுமாமா? இவளுக்கு யாரு சாந்தின்னு பேரு வச்சான்னு தெரியல, இவ வாயவே அடக்க முடியல, அதுக்குள்ள இது வேற அடிக்குது. ஐயோ. ஹலோ ஏசிபி மனோகரியர், என்னையா? ஐயோ யோ, என்னையா சொல்ற? காலங்காத்தால பீதியை கிளப்புற. நல்லா தெரியுமாயா? அருவா வேலுதானா? ஓகேயா, நான் பாத்துக்கிறேயா. ஐயோ, எங்க போய் நான் பாத்துக்கிறேன்? உடம்பு சரியில்லைன்னு ஒரு மாசம் மெடிக்கல் லீவை போட்டு எங்கேயாவது தலைமறைவா போயிட வேண்டியதா. ஐயோ
என்ன மூஞ்சி சுருங்கி போச்சு?
அருவாவேலுன்னு ஒரு ரவுடி போலீஸ்காரனா வெட்டிட்டானாமா.
என்னது, போலீஸ்காரனை வெட்டிட்டானா?
ஆமா,
அப்ப புடிக்க வேண்டியதானே?
அவன் ஏற்கனவே ஒரு போலீஸ்காரனை வெட்டிருக்கான், இப்போ பிடிக்க போன போலீஸ்காரனையும் வெட்டிருக்காண்டி.
அதுக்கு நீங்க எங்க பயப்படுறீங்க? நீங்க போய் புடிங்க. என்ன அருவாவேல்னா உங்களுக்கு பயமா?
எனக்கு என்ன பயம்? அருவா வேலுன்னா அல்வா சாப்பிட்ற மாதிரி. ஆமா சாந்தி, உங்க அக்கா வீடு பெங்களூர்ல இருக்கே, ஒரு 10 நாள் லீவை போட்டு போயிட்டு வருவோமா?
ஆ,
ஆமாமா, பெரியம்மா வீட்டுக்கு போலாமா?
Pooja, போனை எடு. யாரா இருந்தாலும் நான் இல்லைன்னு சொல்லு.
நீங்க தான் இருக்கீங்களே.
நான் இருப்பேன், நான் சொல்றத நீ செய்யுமா? போ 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 போய் எடு.
ஹலோ, யாரு?
நான் டிசிபி அலெக்சாண்டர் பேசுறேம்மா. அப்பா இருந்தா கொஞ்சம் கூப்பிடுமா.
அப்பா டிசிபி.
ஐயோ, இவ வேற போன வாங்கிட்டா மாட்டி விட்டுருவா.
குடுறி போன. ஹலோ, நான் மிஸ்ஸஸ் மனோகர் பேசுறேன் சார். அப்புறம் வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
அதெல்லாம் இருக்கட்டும், வெரி அர்ஜென்ட், ஃபர்ஸ்ட் மனோகரை கூப்பிடுங்க.
ஆ, வந்துருவாரு சார். ஏதோ ஸ்டேஷனுக்கு வரதா ரெடி ஆயிட்டு இருக்காரு. ம்.
Hello sir.
யோ, ஒரு ஃபோன் வாங்கி பேசுறதுக்கு எவ்வளோ நேரமா உனக்கு?
ஐயோ சார், அது வந்து பாத்ரூம்ல சார்.
விஷயம் கேள்விப்பட்டியா இல்லையா? அருவாவேலு ஒரு போலீஸை வெட்டியிருக்கான்.
ஐயோ,
இப்படியே போனா நம்ம டிபார்ட்மெண்டோட மானம் என்ன ஆவறது?
அது வந்து
இங்க பார், உடனே நீ தான் அரெஸ்ட் பண்ற அவனை.
சார், நானே தான் பண்ணணுமா?
ஸ்டூபிட், நீ எதுக்கே இருக்க? உன்ன மாதிரி ஆளுங்களால் தான் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கே அவமானம். காக்கி சட்டைக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, அதை போட்டாலே ஒரு வீரன் தானா வரணும் தெரியுமா?
இங்க பார், அவனை நீ தான் அரெஸ்ட் பண்ணி என் கண்ணு முன்னாடி எடுத்துட்டு வந்து நிறுத்தணும். இல்லை நீ இந்த டிபார்ட்மெண்ட்லேயே இருக்க மாட்ட.
ஐயோ,
It should happen today, today itself.
Okay sir. பிள்ளையாரப்பா, என்னை ஏன்டா இப்படி சோதிக்கிற? அருவா வேலைக்கிட்ட போய் என்னை கோர்த்து விட்டியே. இன்னைக்கு என் கதை கந்தல் தான். ஐயோ, இப்ப எவன் தெரியலையே. தண்டவாளத்துல தலைய வச்சாச்சு. இனி எந்த ட்ரெயினும் லோக்கல் ட்ரெயினா இருந்தா என்ன, எக்ஸ்பிரஸா இருந்தா என்ன, கூட்ஸ் வண்டியா இருந்தா என்ன, அட பாவிகளா. ஐயோ, ஹலோ, என்னது அருவா வேலை பிடிக்க கிளம்பிட்டீங்களா? ஏன் இவ்வளவு அவசரம்? சரியா சரியா, நான் வரேன். எதுக்கும் ஆம்புலன்ஸுக்கெல்லாம் ரெடி பண்ணிருங்க. ஐயோ, சுடுகாட்டுக்கு போறதுக்கு சும்மாலாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்களே சண்டாளைங்களா.
டீச்சர், என்ன எதுக்காக வர சொன்னீங்க?
Pooja, உங்க அப்பா.
என்னாச்சு டீச்சர்? அப்பாக்கு என்னாச்சு?
உங்க அப்பாக்கு ஒன்றும் இல்லை. அவர் தான் இந்த போலீஸ் அங்கிள் இங்க அனுப்பி வச்சிருக்காரு. உங்க அப்பாக்கு உன்னை அவசரமா பார்க்கணுமா, அதுக்கு தான் உன்னை கையோடு கூட்டிட்டு வர சொல்லியிருக்காரு.
வாமா போலாம்.
எங்க?
உங்க வீட்டுக்கு தாம்மா.
எங்க வீட்டுக்கு எதுக்கு? நான் காலையில வரும்போது அப்பாவை பார்த்துட்டு தானே வந்தேன். அப்புறம் எதுக்கு அப்பா உங்களை அனுப்பி வச்சிருக்காரு?
அவர் கேட்டா அவருக்கு என்னமா தெரியும்? உங்க அப்பாக்கு உன்கிட்ட ஏதோ பேசணும் போல, அதனால தான் அவசரமா வர சொல்லியிருக்காரு. என்னன்னு தான் போய் பாரு.
டீச்சர், எங்க அப்பாவுக்கு என்னாச்சு டீச்சர்? சொல்லுங்க டீச்சர், எங்க அப்பாவுக்கு என்னாச்சு? அவருக்கு ஏதோ ஆயிருக்கு, அதனால தானே இந்த அங்கிள் என்ன கூட்டிட்டு போக இங்க வந்திருக்காரு.
இல்லம்மா.
இல்ல டீச்சர், எங்க அப்பாக்கு என்னாச்சுன்னு தெரியாம நான் இங்கிருந்து போக மாட்டேன்.
அது ஒன்றும் இல்லைம்மா, உங்க அப்பாவுக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா?
Bala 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 Ganapathy.